TNPSC பொதுத்தமிழ் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களும் அவற்றின் ஆசிரியர் பெயர்களும். அறநூல்கள்: நாலடியார் சமண முனிவர், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார், இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி முன்றுறை அரையனார், சிறு பஞ்சமூலம் காரியாசான், ஏலாதி கணித மேதாவியார், முதுமொழிக் காஞ்சி கூடலூர் கிழார், திருக்குறள் திருவள்ளுவர். அகம் சார்ந்த நூல்கள்: ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையனார், திணைமொழி ஐம்பது கண்ணன் கூத்தனார், ஐந்திணை எழுபது மூவாதியார், திணைமாலை நூற்றைம்பது கணித மேதாவியார், கைந்நிலை புல்லங்காடனார், கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். புறம் சார்ந்த நூல்கள்: களவழி நாற்பது பொய்கையார்.